Yes, welcome to the video. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மௌரிய பேரரசு பற்றி பார்க்க போகிறோம். சந்திரகுப்த மௌரியர். மௌரிய பேரரசு வந்து தொடக்க கால பேரரசுகள் அதில் தான் வந்து வரும். மௌரிய பேரரசு தனி டாப்பிக்காகவே நம்ம பண்ணியிருக்கோம். சந்திரகுப்த மௌரியர், மௌரிய பேரரசு இந்தியாவின் முதல் பெரிய பேரரசு. இந்தியாவில் முதல் பேரரசு பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்குனவர்கள் நந்தர்கள். முதல் பெரிய பேரரசு எது அப்படின்னா மௌரிய பேரரசு. இதில் சந்திரகுப்த மௌரியர் தான் இப்பேரரசை மகதத்தில் நிறுவுறாரு. மகத பேரரசுக்குள்ளே தான் இந்த ம மௌரிய பேரரசு வரும். இந்த சந்திரகுப்த மௌரியர் பார்த்தீங்க அப்படின்னா பத்ரபாகு என்ற சமணத்துறவி சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு அழைத்து செல்கிறார். அங்கே வந்து சந்திரகுப்தர் சரவண பெலகுலாவில் அப்படின்னா கர்நாடகாவில் சமய சடங்கான சல்லேகனா செய்து இறந்தார். சல்லேகனா அப்படின்னா என்ன அப்படின்னா உண்ணா நோன்பிருந்து உயிர் துறப்பது. இது ஒரு சமண சடங்கு. அப்படின்னா உண்ணாம இருந்து உயிர் விடுறது. அதுக்கப்புறம் வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிந்துசாரர். பிந்துசாரரோட இயற்பெயர் என்னன்னா சிம்ஹசேனா. இவர் சந்திரகுப்த மௌரியரோட மகன். கிரேக்கர்கள் இவரை அமிர்தகதா என்று அழைத்தனர். இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை அழிப்பவன். இவர் தனது மகன் அசோகரை உஜ்ஜயினியின் ஆளுநராக நியமித்தார். பிந்துசாரர் வந்து சந்திரகுப்த மௌரியரோட பையன். அவரோட பையன் யார் அப்படின்னா அசோகர். அவர் வந்து உஜ்ஜயினியின் ஆளுநராக இருந்தார். அவர் அதுக்கு அடுத்து ஆட்சி வருவார். இதில் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர் தான் வந்து முக்கியமானவர் மௌரிய பேரரசுலேயே. இந்த மௌரிய அரசர்களில் மிகவும் புகழ் பெற்றவர் அசோகர். இவர் தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்பட்டார். இதன் பொருள் என்ன அப்படின்னா கடவுளுக்கு பிரியமானவர். தேவனாம் பிரியர் அப்படின்னா கடவுளுக்கு பிரியமானவர் அப்படின்னு பொருள். பிந்துசாரருக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தகதா அப்படின்னா எதிரிகளை அழிப்பவன். அசோகர் வந்து கிமு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுல கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார். அப்போரின் பயங்கரத்தை தனது பதிமூன்றாவது பாறை கல்வெட்டில் கூறியுள்ளார். கலிங்க போருக்கு பின் அசோகருக்கு ஒரு பௌத்தர் ஆனார். அசோகர் ஒரு பௌத்தர் ஆனார். அவருக்கு வந்து இந்த போரெல்லாம் விட்டுட்டு ஒரு பௌத்தரா மாறுறாரு. அசோகரின் இரண்டாவது தூண் கல்வெட்டு தர்மத்தின் பொருள் குறித்து விளக்குகிறது. இவர் தனது மகன் மஹிந்தாவையும் மகள் சங்கமித்ரையையும் பௌத்தத்தை பரப்புவதற்காக இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறார். தம்மத்தின் கொள்கைகளை பரப்புவதற்காக மேற்கு ஆசியா, கிழக்கு ஐரோப்பா, எகிப்து ஆகிய பகுதிகளுக்கு சமய பல பரப்பாளர்களை அனுப்பி வைக்கிறார். இவர் தர்ம மகா மகா மாத்திரர்கள் என்ற அதிகாரிகளையும் நியமிக்கிறார். இந்த தர்ம மகா மாத்திரர்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட ஆட்சி பகுதிகளுக்குள்ள இந்த பௌத்தத்தை வந்து பரப்புவது. இதுதான் தர்ம மகா மாத்திரர்களோட பணி. அது அசோகர் காலத்துல புதுசா ஏற்படுத்தப்பட்ட ஒரு பதவி.
அடுத்து பார்த்தீங்கன்னா அசோகர் பாடலிபுத்திரத்தில் மூன்றாவது பௌத்த சமய மாநாட்டை கூட்டினார். மொத்தம் மூணு பௌத்த சமய மாநாடு இது வரைக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து யார் அப்படின்னா ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த பிம்பிசாரர், அவரோட பையன் அஜத சத்ரு. அந்த அஜத சத்ருங்கிறவர் முதல் பௌத்த மாநாட்டை ராஜகிரகத்தில் நடத்தியிருப்பார். ரெண்டாவது பௌத்த மாநாட்டை அதுக்கு அடுத்து வரக்கூடிய வம்சமான சிசுநாக வம்சம், சிசுநாக வம்சத்தை சேர்ந்த யாரு சாரி மறந்துட்டேன், அது வந்து சிசுநாக வம்சத்தை சேர்ந்தவர் வந்து வைஷாலியில் நடத்துவார். அவரோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் பண்ணுறேன். அண்டு அதுக்கு அடுத்து மூணாவது யாருன்னா அசோகர் பாடலிபுத்திரத்தில் மூன்றாவது பௌத்த சமய மாநாட்டை கூட்டுவார். பேரரசர் அசோகருடைய ஆணைகள் மொத்தம் முப்பத்தி மூன்று. அவை பாறைகளிலும் குகைகளிலும் தூண்களிலும் பொறிக்கப்பட்டிருந்தன. பேரரசர் அசோகருடைய ஆணைகள் மொத்தம் முப்பத்தி மூன்று. அசோகரின் இரண்டு மற்றும் பதிமூன்றாவது பாறை கல்வெட்டுகள் மூவேந்தர்களான பாண்டியர், சோழர், கேரளபுத்திரர்கள் ஆகியோரையும் சத்தியபுத்திரர்களையும் குறிப்பிடுகிறது. அசோகரின் இரண்டாவது மற்றும் பதிமூன்றாவது கல்வெட்டு. இதில் மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் தான். இதில் சேரர்களை வந்து இங்கே கேரள புத்திரர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அசோகரோட கல்வெட்டுல எழுத்து முறைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாஞ்சியில் இருக்கக்கூடிய கல்வெட்டு வந்து பிராமி எழுத்து முறை இருந்தது. காந்தகர் அப்படிங்கிற இடத்துல கிரேக்க மற்றும் அராமிக் எழுத்து முடி வடிவங்கள் இருந்துச்சு. வடமேற்கு பகுதியில் காரோஸ்தி அப்படிங்கிற எழுத்து வடிவம் இருந்துச்சு. மௌரிய நிர்வாகம் மந்திரி பரிஷத் என்ற அமைச்சரவை அரசருக்கு உதவியது. இதில் ஒரு புரோகிதர், ஒரு சேனாதிபதி, ஒரு மகாமந்திரி மற்றும் இளவரசர் ஆகியோரை அடங்கியதாக இருந்தது. இந்த மகாமந்திரர்கள் தான் வந்து மகா ப மந்திரி பரிஷத் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த குரூப் தான் வந்து அவருக்கு நிர்வாக ஆட்சி செய்யறதுக்கு உதவி புரிஞ்சிச்சு. இதில் இந்த மகா மந்திரர் மந்திரங்கிறவர் இதுக்கு முன்னாடி நம்ம தர்ம மகா மாத்திரர்கள் அப்படின்னு படித்தோம்ல, அவங்க தான் இந்த பௌத்தத்தை பரப்புவதற்காக உருவாக்கப்பட்டவங்க. வருவாய் முறை பார்த்தீங்க அப்படின்னா நிலவரி தான் முக்கியமான வரியாக இருந்துச்சு. இதில் லும்பிலியில் உள்ள அசோகரது கல்வெட்டு பாலி மற்றும் பாகா என்ற இரண்டு வரிகளை குறிப்பிடுகிறது. மொத்த விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு பாகா நிலவரியாக வசூல் செய்யப்பட்டது. இராணுவ நிர்வாகம். இராணுவ நிர்வாகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அரசரே படையின் தலைமை தளபதி, அது எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்கும். முப்பது நபர்கள் கொண்ட குழு ஐந்து உறுப்பினர்களை கொண்ட ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஆறு உறு ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குழுவுக்கும் கீழ்கண்ட நிர்வாகம் செய்தனர்.
கடற்படை, அதுக்கடுத்து ஆயுதங்களை போக்குவரத்து செய்வது மற்றும் விநியோகம் செய்வது, காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை. இது நார்மலாக இருக்கக்கூடியது. அந்த ஆயுதங்களை கொண்டு போகிறதும் விநியோகம் செய்வதும் மட்டும் தனியாக ஒரு படைப்பிரிவாக இருந்திருக்கு. நகராட்சி நிர்வாகம், இதுவும் அதே தான். முப்பது உறுப்பினர்கள் கொண்ட குழுவானது ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. நகர நிர்வாகம் நகரிகா என்ற அதிகாரியின் கீழ் இருந்தது. இவருக்கு உதவி செய்வ ஸ்தானிகா, கோபா என்ற அதிகாரிகள் உதவி செய்தனர். ரெண்டு பேர். நகரம் வந்து நகரிகா அப்படிங்கிற அதிகாரி கீழே இருக்குது. அவருக்கு உதவி செய்யறதுக்கு ரெண்டு பேர், ஸ்தானிகா, கோபா. நாணயங்கள், நாணயங்கள் வந்து எதுக்கு அப்படின்னா வணிகம் மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் எல்லாமே வந்து இந்த நாணயமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் மயில், மலை மற்றும் பிறைச்சந்திர வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயம், இதை வந்து பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மசாகாஸ் என்று அழைக்கப்பட்ட செப்பு நாணயம் அரசினுடைய நாணயங்களாக இருந்தன. இதில் மொத்தம் ரெண்டு நாணயம், பணம்னு சொல்லுவாங்க, மா மசாகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மசாகாஸுங்கிறது செப்பு நாணயம், பணம் அப்படிங்கிறது வெள்ளி நாணயம். இது வந்து மயில், மலை, பிறைச்சந்திர வடிவம் பொறிக்கப்பட்டது. வணிகம் நகரமயமாதல். வணிகம் வந்து கிரேக்கம், மலேயா, இலங்கை, பர்மா ஆகிய நாடுகளுடன் பெருமளவு நடைபெற்றது. இதில் காசி, பனாரஸ், காசிங்கிறது இப்போ பனா பனாரஸ் தான் அந்த காலத்தில் காசி, வங்கம், வங்காளம், இப்போ வங்காளம், காமரூபா அப்படிங்கிறது அசாம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த மதுரை ஆகிய இடங்களிலிருந்து சிறப்பு மிக்க துணிகள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டன என்று கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. முக்கியமான ஏற்றுமதி பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நறுமணப் பொருட்கள், முத்துக்கள், வைரங்கள், பருத்தி இழை துணி, தந்தத்தினால் ஆன பொருட்கள், சங்கு, சிப்பிகள், இதெல்லாமே மேக்சிமம் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க, சாரி ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. முக்கிய இறக்குமதி பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை, தங்கம், கண்ணாடி பொருள், பட்டு, இந்த நாலு மட்டும்தான் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். கட்டிடக்கலை. கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா உள்ளூர் கலை, அரச கலை அப்படின்னு ரெண்டா இருந்திருக்கு. உள்ளூர் கலைன்னு பார்த்தீங்கன்னா யக்ஷன், யக்ஷி உருவ சிலைகள். அரச கலைகள் வந்து அரண்மனைகள் மற்றும் பொது கட்டடங்கள், ஒற்றைக்கல் தூண்கள், பாறை குடைவரை கட்டடக்கலை, ஸ்தூபிகள், இதெல்லாமே அரச கலைகள். உள்ளூர் கலை வந்து யக்ஷன், யக்ஷி உருவ சிலைகள். இதில் பாக்ஸில் என்ன அப்படின்னா யக்ஷன் என்பது நீர் வளம், மரங்கள், காடுகள், காட்டுச் சூழல் ஆகியவற்றோடு தொடர்புடைய கடவுள் யக்ஷன். யக்ஷி என்பது யக்ஷனின் பெண் வடிவம். அதுக்கடுத்து ஸ்தூபிகள், இது எல்லாமே வந்து பாக்ஸ் கண்டென்ட். ஸ்தூபியானது செங்கல் அல்லது கற்களால் கட்டப்பட்ட அரைக்கோள வடிவமுடைய குவிமாடம் ஆகும். புத்தரின் உடல் உறுப்பு எச்சங்கள் ஸ்தூபியின் மையப்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும். சாஞ்சி ஸ்தூபி அப்படிங்கிறது மத்திய பிரதேஷ் மாநிலம் தலைநகரான போபாலுக்கு அருகே உள்ளது. சாஞ்சி ஸ்தூபி இது வந்து அசோகர் காலத்தில் கட்டப்பட்டது.
பாறை குடைவரை கலையின் தொடக்கம். பாடை பாறை குடைவரை வந்து இவர் காலத்துல தொடக்கம், பாறையை குடைஞ்சி அமைக்கிறது. பராபர் குன்றில் உள்ள மூன்று குகைகளில் அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள் உள்ளன. லோமஸ் ரிஷி குகை பராபரில் உள்ளது. இந்த பராபர் குன்றில் மூணு குகை இருக்கு, அதில் அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள் இருக்கு. இந்த லோமாஸ் ரிஷி குகை பராபரில் உள்ளது. நாகார்ஜுனா கொண்டாவில் உள்ள மூன்று குகைகளில் தசரத மௌரியரின் கல்வெட்டுகள் உள்ளன. இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகரின் பேரன். அசோகரின் பேரன் தசரத மௌரியர். நாகார்ஜுனா கொண்டாவில் உள்ள மூன்று குகைகளில் தசரத மௌரியரின் கல்வெட்டுகள் உள்ளன. இவர் அசோகருடைய பேரன். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருகத்ர பிருகத்ரா பிருகத்ரா அவருடைய படைத்தளபதியான புஷ்யமித்திர சுங்கரால் கொல்லப்பட்டார். இந்த புஷ்யமித்திர சுங்கர் என்ன பண்ணுவார்னா அதுக்கப்புறம் சுங்க வம்சத்தை தோற்றுவிப்பார். ஓகேவா? இதோட மௌரிய பேரரசு முடிஞ்சிடும். மௌரிய பேரரசோட கடைசி அரசர் யாருன்னா பிருகத்ரா. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட். நலந்தா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம். நலந்தா பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம். குப்தர்களின் காலத்தில் இது புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது. குப்தர்கள் காலம் வந்து இந்தியாவோட பொற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குப்தர்கள் காலத்துல தான் நலந்தா மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது. நலந்தா என்ற சமஸ்கிருத சொல் பார்த்தீங்கன்னா நா கூட்டல் அலம் கூட்டல் தா என்ற மூன்று சமஸ்கிருத சொற்களின் இணைப்பில் உருவானது. அப்படின்னா பொருள் பார்த்தீங்கன்னா வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படிங்கிறது பொருள். குப்தர்கள் காலத்துல தான் இது புகழ்பெற்ற கல்வி மையமாக இருந்தது. நலந்தா பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம். அது ஒரு பௌத்த மடாலயம். மெகஸ்தனீஸ் மெகஸ்தனீஸ்ங்கிறவர் யாரு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு தூதுவர். கிரேக்க ஆட்சியாளரான செலுக்கஸ் நிக்கேட்டரின் தூதுவர். சந்திரகுப்த மௌரியரின் அவையில் இருந்தவர். இவர் இந்தியாவுக்கு வந்த முதல் வெளிநாட்டு பயணி யார் அப்படின்னு மேக்சிமம் கொஸ்டின் கே கேட்டிருப்பாங்க ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல எல்லாம். பார்த்தீங்கன்னா மெகஸ்தனீஸ். இவர் சந்திரகுப்த மௌரியரோட அவையில் இருப்பார். பதினான்கு ஆண்டுகள் இந்தியாவில் இருப்பார். இருந்து இவர் எழுதின நூல் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகா. பதினான்கு ஆண்டுகள் இருந்து மௌரிய பேரரசை பற்றி முழுமையாக எழுதியிருப்பார் அதில் இண்டிகால. இது மௌரிய பேரரசை பற்றி அறிய உதவக்கூடிய ஒரு அருமையான நூல். இதை எழுதியவர் யார் அப்படின்னா மெகஸ்தனீஸ். பாடலிபுத்திரத்தின் பிரம்மாண்டம் பார்த்தீங்க அப்படின்னா மௌரிய பேரரசின் மாபெரும் தலைநகரான பாடலிபுத்திரத்துக்கு மொத்தம் அறுபத்தி நான்கு நுழைவு வாயில்களும் ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்தன. அறுபத்தி நான்கு நுழைவு வாயில்களும் ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்தன.
அசோகர் வந்து பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஹெச் ஜி வெல்ஸ். இவர் வந்து வரலாற்று ஆசிரியர், வரலாற்று அறிஞர். ஹெச் ஜி வெல்ஸுங்கிறவர் தான் இது சொல்லியிருக்காரு. சாரநாத்தில் உள்ள அசோகருடைய தூணில் உள்ள சிங்க உருவம் இந்தியாவின் தேசிய சின்னமாகவும் வட்ட வடிவ அடிப்பகுதியில் உள்ள சக்கரம் இந்தியாவின் தேசிய கொடியின் மைய சக்கரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ருத்ரதாமனின் ஜூனாகத் கிர்னா கல்வெட்டு சுதர்சனா ஏரி என்ற நீர்நிலை உருவாக்கப்பட்டதை பதிவு செய்துள்ளது. இதற்கான பணி சந்திரகுப்த மௌரியரின் காலத்தில் தொடங்கப்பட்டு அசோகர் காலத்துல முடிக்கப்பட்டது. குப்த பேரரசு தொடங்கினவர் வந்து யாருன்னா சந்திரகுப்த மௌரியர். அவரோட காலத்துல தொடங்கி அசோகர் மூணாவது வாராரு. அவர் காலத்துல தான் வந்து இந்த ஏரி கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய ஏரியை கட்டியிருக்காங்க. ருத்ராதாமனோட ஜூனாகத் அப்படி இல்லைன்னா கிர்னா அப்படிங்கிற கல்வெட்டு. பண்டைய பெயர்கள் பார்த்தீங்களா, தற்போதைய பெயர்கள். ராஜகிருகம் வந்து இப்போ ராஜ்கிர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாடலிபுத்திரம் பாட்னா, இது பீகார்ல இருக்கு. கலிங்கியா வந்து ஒடிசா. கலிங்க போர் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று கிமு இரநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நடைபெற்ற கலிங்க போர், அது ஒடிசா தான் வந்து கலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பௌத்த சமய மாநாடுகள் மொத்தம் மூணு. முதல் மாநாடு ராஜகிருகம், ராஜகிருகத்துல நடக்குது. நடத்தினவர் யாருன்னா அஜாதசத்ரு. இவர் பிம்பிசாரரோட பையன். அவர் வந்து ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்தவர். இரண்டாவது மாநாடு பார்த்தீங்கன்னா வைசாலியில நடக்குது. நடத்தினவர் யாருன்னா காலசோகா. இவர் வந்து சிசுநாக வம்சத்தை சேர்ந்தவர். இது வந்து மகத பேரரசு ஆண்ட ரெண்டாவது வம்சம். மூன்றாவது மாநாடு வந்து பாடலிபுத்திரத்தில் நடக்கிறது. நட நடத்தினவர் யாருன்னா அசோகர். இது வந்து மௌரிய பேரரசுல நடத்தப்பட்டது. மொத்தம் மூணு பௌத்த சமய மாநாடுகள். நான் மேலே சொல்லி இந்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு ஜஸ்ட் கீழே இருக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். இரண்டாவது மாநாடு வந்து வைசாலியில் நடக்குது. நடத்தினவர் யாருன்னா காலசோகா. இவர் வந்து சிசுநாக வம்சத்தை சேர்ந்தவர். இந்த காலசோகா பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு அப்புறம் எட்டு அரசர்கள் அவரோட பையங்க வந்து ஆண்டிருப்பாங்க. இதனால அவங்கள நவ அரசர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எட்டு பேர் ஆண்டிருப்பாங்க. இதுல இதோட இந்த இரண்டாவது காலசோகா அப்படின்னா சிசுநாக வம்சத்தோட கடைசி அரசர் பார்த்தீங்க அப்படின்னா தர்ம சாரி அதில் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அவர் அவரை வெற்றி கொண்டு இவர் சமுத்திரகுப்தர் வந்து இதை நிறுவுவார், மௌரிய பேரரசை நிறுத்துவார். சாரி, நந்த வம்சம் வரும். அதுக்கப்புறம் நந்த வம்சம் வரும். நந்த வம்சத்தை தொடங்குறவர் யாருன்னா மகா பத்மானந்தர். அதில் கடைசி அரசர் தான் வந்து தனநந்தர். அவரை வந்து சந்திரகுப்த மௌரிய வெற்றி கொண்டு மௌரிய பேரரசை தொடங்குவார். சாரி, காலசோகா வந்து அவரோட அந்த சிசுநாக வம்சத்தோட அரசர், அதை தொடங்கினவர் வந்து காலசோகா. ஓகே, இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ இதுக்கு அடுத்து இதோட கண்டினியூவேஷன் போடுவேன். இல்லைன்னா குப்தர்களை பற்றி வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வரும். வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சேனலில் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ இருக்கும், தொடக்க கால பேரரசுகள் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். Thank you.